சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. Behind Bakthi சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 சனி பெயர்ச்சி பலன்கள். அதுக்கு முன்ன சனீஸ்வரன் பகவானுடைய குணாதிசைகள், அவருடைய காரகத்தன்மைகள், அவர் என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் அதிபதினு சொல்லக்கூடியதை சொல்றேன். சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். 12 ராசிக்கும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்னென்ன பலன்கள் கொடுக்க போறாரு, எந்த ராசிகளுக்கு யோகங்கள் கொடுக்க போறாரு, தெளிவா எம்பெருமான் அருள்ல பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி விஷ்ணு பெருமான், புதன் பகவான். புதன் பகவானுடைய சாரமா இருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை மிதுன ராசிக்கு ஒரு டைப் இருக்கு. அப்ப மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமே இருக்கு. கர்ம சனின்னு சொல்லுவாங்க மிதுன ராசிக்கு. உங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க நீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 வயசு வரைக்கும் சனி மகாதசை ஒரு கட்ட காலத்துல வந்துட்டு போகும். கஷ்டப்படுவீங்க, கீழே உளுந்து மேலே உளுந்தாது படிச்சு முன்னேறுன்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஆனா முடியாது. ஏன்னா இப்ப சனி பகவான் உங்க ஜாதகத்துல யோகமான இடத்துல வந்திருக்கக்கூடிய தன்மை 10வது வீட்டுல இருக்காரு. 6, 8, 10, 12ன்னு கேட்கறது துர்ஸ்தானமே கூட. ஆனா அந்த துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய 10வது வீட்டுன்னு கேட்கறது ஒன்றும் பயம் இல்லை. மீன ராசி தான். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்திருக்கு. நீங்க தாங்க ஐஏஎஸ், நீங்க தான் ஐபிஎஸ், இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸ், நிறையா டாக்டர்ஸு, நிறையா டீச்சர்ஸு, நிறைய சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, பேங்கிங் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு, எம்பிஏ படிக்கக்கூடியவங்களுக்கும் படிப்புக்கு காரகன் சனி பகவான். படித்து பெரிய ஆள வர போறீங்க. இந்த வருஷம் ஆல் பாஸ்ன்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன படிக்கிறீங்களோ, என்ன வேலை வேணுமோ அந்த வேலைக்கு காரகனும் சனி பகவான் தான். 2025 வரைக்கும் உங்களுடைய துன்பங்களும் கஷ்டங்களும் குடும்பத்தில் பல சிக்கல்களையும் சண்டை சச்சரவையும் வந்திருந்தக்கூடிய சனி பகவானுடைய பார்வை இந்த வருஷம் உங்களுக்கு யோகத்தை தாங்க கொடுக்குது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு தாங்க முழுமையான பவரு. படிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு தான் யோகம் தரப்போகுது. ஆனால் இருந்திருந்தாலும் மிதுன ராசி உள்ள ஆண்களோ பெண்களோ ஏமாறுவீங்க.
திருமணம் சொல்லக்கூடிய சடங்குகளை காதல் கீதல் பண்ணீங்கன்னா ஏமாந்துருவீங்க. பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கன்னியாஸ்திரி ஜாதகம். மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, 4 ராசியுமே சிஸ்டர் ஜாதகம். ஆண்கள் வந்து சிஸ்டர் ஜாதகம். கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்த ஒரு ஜாதகமும் தன்மை. வீட்டுக்காக வாழுவீங்க, இல்லை நாட்டுக்காக வாழுவீங்க. தான் தாய் தகப்பனுக்காக வாழக்கூடிய தன்மை இருக்கு. அப்ப யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒரு உச்ச நிலைமை தான் கொடுக்க போகுது. ஒரு கட்ட காலத்துல புதன் தசை உங்களுக்கு வந்திருக்கனால வெளிநாடு வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் உங்க ஜாதகத்துல இருக்கு. உங்க ஜாதகத்துல குரு பகவானே பெயர்ச்சி இருக்கிறாரு இந்த வருஷம். அப்ப குரு கடாட்சின்னு சொன்னாவே குழந்தை, படிப்பு, திருமணம், வீடு, நிலம், சொத்து பத்து, முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. ஆனா மிதுன ராசிக்காரர்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க. சொந்த பந்தமே சூனியம் வைக்கும். அதோடைய இடையூறுலேருந்து மீண்டு வரதுக்குள்ளேயே போதுண்டா சாமின்னு இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இருந்தாலும் தாய் தகப்பன் பேச்சை நீங்க கேட்கணும். மாற்றங்கள் ஏற்படும். நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய நேரம் இந்த வருஷம்தான். இந்த வருஷம் மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகம் கூட. குரு ஒரு பக்கம் பெயர்ச்சி, சனி பகவானுடைய ஒரு பெயர்ச்சி, உச்ச நிலைமைக்கு போவீங்க. தெளிவான அமைப்புல எம்பெருமான நாடி ஓடி போய்கிட்டு இருந்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களே ஏற்படக்கூடிய நேரம் உண்டு. நிறைய இந்த மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்தே வேலை பார்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய தானம் பண்ணணும், நிறைய தர்மம் பண்ணணும், ஸ்கூல் கட்டணும், ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி கான்செப்ட்ல தான் நிறைய இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேலே, ஒரு 40 வயசுக்கு மேலே வந்து போதும் சம்பாரிச்சது, இப்படி தான் ஆசைகளை கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க இந்த மிதுன ராசி. செம்ம ஜாதகம்னு சொல்லலாங்க மிதுன ராசி. பாசத்துக்கு அதிபதியான ஒரு ஜாதகம். அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருள், அடுத்தவன் மனைவியை அபகரித்து வாழும் சொல்லக்கூடிய எண்ணங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு வராது. தாம் மனைவி, தாம் மக்கள், தாம் குடும்பத்தோட சந்தோஷமா வாழும் சொல்லக்கூடிய ஆசைகள் உண்டு. இந்த வருஷம் உங்களுக்கு தான் யோகம். சூப்பரான நேரம். காற்றுள்ள போதே தூத்திக்கொள்னு சொல்லக்கூடியது பழமொழி. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இத்தனை நாளாக சும்மா இருந்தா கூட நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கத்தான் போகுது. ஏன்னா குரு கடாட்சியம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கு. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு சொல்லக்கூடிய தன்மையும் உண்டு. மாற்றமே ஏற்படணும். 2025 இந்த சனி பெயர்ச்சி மிதுன ராசிக்கு தாங்க யோகமும் கூட.
அதனால் நினச்சது கிடைச்சது பிடிச்சதெல்லாம் சாமி கிட்ட வேண்டணும். டைம் கிடைச்சா உங்கள் முன்னோர் வழிபாடை நீங்கள் பண்ணணும். ஏன்னா கர்மசனி, கர்மசனின்னு கேட்டால் உங்கள் தாத்தா அப்பாவுடைய அப்பா, இல்லைன்னா உங்கள் குலதெய்வம், இவங்கள ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாது 6 மாதத்துக்கு ஒரு முறையாது போய் விசிட் பண்ணிட்டு ஒரு வணக்கம் போட்டு சாமிக்கு செய்ய வேண்டிய சாந்திகளை செஞ்சு வந்தீங்கன்னால் நீங்கள் என்ன இந்த 2.5 வருஷம் ஆசைப்படுறீங்களோ, எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பயப்படவே வேணாங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும். அண்ணான்னு கை கேட்டுக்கிட்டு தன்னுடைய குறைகளை சொன்னாவே சனி பகவான் வழி சொல்லுவார். மனசாட்சிக்கு பதில் உகர்ந்து நடக்கணும். மனசாட்சிக்கு மீறி கொலை, களவு, கற்பழிப்பு, அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்ணா 11 நிமிஷம் உங்களுக்கு மனசாட்சி சொல்லும், நீ பண்றது தப்பு, இந்த தப்புக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லும். அதை மீறி நீங்க பண்ணீங்கன்னா கர்ம பலனை அனுபவிக்கணும். சிறைவாசம் போகக்கூடிய தன்மைக்கு யூக்கள் கர்மக்காரகன் சனி பகவான் உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாரு. சனீஸ்வர பகவான் ஒரு நீதிமான்க, ஒரு ஜட்ஜு, நீதியை நிலைநாட்டக்கூடியவர், தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுக்கக்கூடியவர். ஒரு அற்புதமான ஒரு கிரகத்திலேயே தெளிவான அமைப்புடைய கிரகம் சனீஸ்வர பகவான் தான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டைகளுக்கு அதிபதி சனி பகவான். அதனால முன்கூட்டியே சொன்ன அந்த ஸ்லோகத்தை சொல்லி தெளிவான அமைப்பில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு கேட்டு சாமியை வேண்டி டைம் கிடச்சா பொழிச்சலூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை எம்பெருமான வடபழனி ஆண்டவனை பார்த்துட்டு வாங்க. 2025 டு இந்த 2.5 வருஷம் மிதுன ராசிக்கு எந்த குறையும் இல்லாமல் தான் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகமும் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் கடாட்சியம் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.